ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி வந்து பூந்தமல்லியில் இருக்கிற ஒரு சித்தர், அதாவது பூந்தமல்லியில் இருக்கிற ரெண்டு மூணு சித்தரை பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம். நானும் என் ஃப்ரெண்டு சுபா. ஏன்னா ரொம்ப நாளாக அது பிளான் இருந்தது போய் பார்க்கணும். ஏன்னா நிறைய கோவில் ஊரில் இருக்குது, சித்தர்கள் கோவில் நிறைய இருக்குது. பட் சென்னையில் எங்கெங்கே இருக்குன்னு வந்து பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் தேர்ந்தெடுத்த இடம் வந்து பூந்தமல்லி கர்லாக்கட்டை சித்தர். இவர் வந்து வைத்தீஸ்வரன் கோவில் சிவன் சன்னதிக்கு வலது புறத்தூணில் தான் அந்த காட்சி கொடுக்குறாரு. ரொம்ப ரொம்ப அழகாக அந்த ஒரு சிட்டிங் பொசிஷனோட ரொம்ப அழகாக இருக்குங்க. நாங்களே ஃபஸ்ட்டு வந்து போய் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தேடணும் எங்கே இருக்குன்னு தெரியல. அப்புறம் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு அப்புறம் உள்ளே போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப அழகாக பிரமாதமாக இருக்குங்க அந்த கோவில். ரொம்ப பெரிய கோவில், பழங்காலத்து கோவில். கண்டிப்பாக டைம் இருந்ததுன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க அந்த கோவிலுக்கு. அதுக்கப்புறம் அங்கேயே அங்கே கொஞ்சம் பக்கத்தில் பைரவ சித்தர் அப்படின்னு ஒரு கோவிலுக்கு அங்கேயும் போயிருந்தோம் ஜீவசமாதி பார்க்குறதுக்கு. இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப அந்த தலை விருட்சம் தான் இதெல்லாம். ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஜீவசமாதியை பார்க்குறதுக்கு. கூகுள் மேப்பில் போட்டாலே உங்களுக்கு வரும் பைரவ சித்தர்னால் அந்த பிளேஸ் போய் நம்மளை காட்டும். நாங்கள் அங்கே நல்லா தரிசனம் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்றைக்கி எங்களால் முடிஞ்ச ரெண்டு கோவிலை நாங்கள் வந்து போயிட்டு வந்தோன்ற திருப்தியோடு நாங்கள் இந்த பயணத்தை வந்து இன்றைக்கி நாங்கள் முடித்தோம். இன்னும் வந்து அங்கேயே ரெண்டு மூணு சித்தர்கள் அவங்க எங்களுக்காக சொன்னாங்க இங்கேயே இருக்குமா அப்படின்ட்டு. அது இன்னொரு நாளைக்கு பிளான் பண்ணி போகலான் இருக்கோம். ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம்.